நம்ம இவங்க சசி ராமன் பத்தியும் இந்த துவக்கத்திற்காக வந்திருக்கும் தமிழ்நாடு அறிவியல் இயக்க உறுப்பினர்கள் மற்றும் நம்முடைய இன்றைய விருந்தினர்.
அறிவியல் இயக்கம் கரூர் மாவட்டத்தின் சார்பில் தளவாபாளையம் நேஷனல் பள்ளியுடன் இணைந்து தேசிய மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கரூர் ஏஞ்சல்ஸின் முன்னாள் தலைவி திருமதி வினிதா மோகன் அவர் செயலாளர் திரு ஜான் பாசா அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். அறிவியல் இயக்க உறுப்பினர்கள் இருவரையும் வரவேற்கிறோம் மற்றும் பள்ளி முதல்வர் அவர்களையும் வரவேற்கிறோம்.
தேசிய அறிவியல் தினம் என்னைக்குன்னு தெரியும் தானே? பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி. அதை முன்னிட்டு தான் இன்னைக்கு இந்த பேரணியை நடத்துறோம். இந்த பேரணியை துவக்கி வைப்பதற்காக அவர்கள் நம்மோட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. ஓகே, கேக்குது கண்ணா எல்லாருக்கும்? நீங்களா டிஃப்ரெண்டா இருக்கீங்களா? இன்னைக்கு அழகா இருக்கீங்களா? அதான் கேக்குறேன். கேக்குதா எல்லாருக்கும்? தெரியுதா? Okay, good.
My dear Darwin and Sir C V Raman, நீங்க எல்லாரும் இன்னைக்கு அப்படிதான் இருக்கீங்க. என்னை இந்த விழாவிற்கு அழைத்த ஜான் பாஷா மற்றும் உங்கள் பள்ளியின் தாளாளர் யாஸ்மின் மற்றும் இங்க வந்திருக்கும் அனைத்து ஆசிரியர்கள் அனைவரும் பதினஞ்சு ரெண்டு இன்னைக்கு இன்னைக்கு கொண்டாடுறீங்க. இந்த தினம் வந்து சர் சி வி ராமன் அவர்கள் இந்தியால இந்தியாவில் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் அன்று இவருடைய நினைவாக அறிவியல் தினமாக கொண்டாடுகிறோம். அந்த அவரை ஞாபகப்படுத்தி இன்று நீங்கள் பேரணி நடத்துவது மகிழ்ச்சிக்குரிய விஷயமான ஒன்று. நம்ம எல்லாரையும் இந்த சர் சி வி ராமன், நம்ம அறிவியல் துறை சார்ந்த டார்வின் ஆகட்டும், பிப்ரவரி பதினொன்னாம் பிப்ரவரி பதினொன்னு ஆஹ் நம்ம லைட்டை கண்டுபிடிச்சவர் யாரு? எஸ், தாமஸ் ஆல்வா எடிசன் அவருடைய பிறந்த நாள் எல்லாம் பிப்ரவரி. அவ்வளோ பெருமைக்குரிய ஒரு பிசிக்ஸ்க்கான சம்பந்தப்பட்ட ஒரு மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தில் உங்கள் கல்லூரி, உங்கள் பள்ளியில் இப்படிப்பட்ட ஒரு பேருந்து மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆக்சுவலி எல்லாராலையும் முடியும், நம்மளுடைய எல்லாராலையும் எல்லாம் சாதிக்க முடியும். நீங்கெல்லாம் யாருக்குமே நீங்க முகம் மூடி அழிஞ்சிருக்கிறீங்களே, சர் சி வி ராமன் ஆகட்டும், டார்வின் ஆகட்டும், தாமஸ் ஆல்வா எடிசன் ஆகட்டும், யாருக்கும் எந்த நாள் நாம் எதுவாக வேணாலும் ஆக முடியும் என்பது என்பதற்கு உதாரண புருஷர்கள் தான் இவர்கள். அதை போன்று நீங்கள் வர வேண்டும், நீங்களும் ஒரு நாள் இப்படி இருக்க வேண்டும் என்று கருதிதான் உங்களுக்கு இந்த மாஸ்க் அனுப்பிச்சு விட்டு அணிவித்திருக்கிறார்கள். நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி சாதிக்க இருக்கிறீர்கள். அதை அதற்காக உங்கள் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய கிளாப் பண்ணிக்கோங்க. அவர்களை நினைத்து நீங்க நீங்களும் இப்படி ஆக போறீங்க அப்படிங்கிறதுக்கு.
மனதிற்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள், நீங்கள் என்றாவது ஒரு நாள் எங்களை விட இல்லை, இங்கு நீங்கள் முகமூடி அணிந்திருக்கும் டார்வினாகவும் ராமனாகவும் உயரப்போகிற பெரிய மனிதர்களாக, எங்களைப் போல இல்லாமல் இது போன்ற மிகப்பெரிய மனிதர்களாக வாழ்க்கையில் உ- உயர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது கொடுமா. மா திருமதி திலகவதி அவர்களுக்கு. தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் நம் மாவட்ட கரூர் மாவட்ட செயலாளர் திரு சான் பாஷா அவர்களுக்கு. பேசுறீங்களா?
பொன்னாடை போற்றி. அதே போல இந்த பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிஎஸ்என்எல் மற்றும் இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய ஒரு உறுப்பினருமாகிய தோழியர் திலகவதி அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போட்டுறோம்.
இந்த நேஷனல் பள்ளிக்கு அதனுடைய குழந்தைகளுக்கு அவர்கள் சாதனை மேல் சாதனை புரிய ஒரு வழிகாட்டியாக நூலகம் என்பது இருக்க வேண்டும். அவங்க பள்ளியில் பார்த்த ஒரு நூலகம் இருக்கிறது. அந்த அந்த நூலகத்தில் என்னுடைய எங்களுடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த சார்லஸ் டார்வின் பற்றிய அவருடைய வாழ்க்கை சிறு வயது முதல் அவர் சாதித்த நாட்கள் வரை அவர் எப்படி வாழ்க்கையில் இருந்தார், எப்படி இந்த உலகத்திற்கு பயன்பட்டார், எப்படி அறிவியலுக்கு பயன்பட்டார், எப்படி தத்துவங்களுக்கு பயன்பட்டார் என்பதை வே சாமிநாத சர்மா அவர்கள் எழுதிய இந்த சிறிய புத்தகத்தை அந்த பள்ளியினுடைய நிர்வாகி அவர்களிடம் அன்பளிப்பாக.
Thank you.
மற்ற புத்தகங்களுக்கு நிறைய வாங்கி தரேன்.
கண்டிப்பா.
நம்ம கொஞ்சம் டிசிப்ளினோட அழகா இருக்கணும், ஓகேவா? ஸோ மேம் இப்போ பேசுவாங்க, நீங்க வேர் பண்ணிக்கோங்க, மாஸ்க் வேர் பண்ணிக்கோங்க.